ஏ பையா,
எல்லாமே சூப்பரா, எல்லாம் ஒரே டிசைன் தான்.
எங்கடாவா?
யாரு முடியலம்மா, தப்பு வரல.
யாருக்கு?
இதுல ஒரு சப்பையே யாரும் தள்ளி போட்டுக்கிறாங்க.
டேய் எங்கடா அவ?
யாரு இந்த கூப்பிடுறேம்மா?
ரொப்பிட்டடா தொட்டிய
ம்.
நம்ம பார்த்துட்டு வரேன்.
பாத்துட்டு வாடா.
ஐயோ அம்மா, தொட்டி ரொம்ப போய்க்குது.
என்னடா? ஆ உண்மையாவா
நான் பார்த்தேன். ஆம்பு பாடு
பூபாலா?
தொட்டி ரொம்ப போய்க்குது.
உண்மையாவா குட்டிய?
ஆ
ஏன்டா அவ எத்தனை தண்ணி ஊத்தான்னு கேளு, எப்படி ரொம்ப போயிருக்கோம்? எனக்கு ரொம்ப சந்தேகமா இருக்குது.
அம்மா, தொண்ணூத்தி ஒரு குடம் தண்ணி ஊத்துனேன், தொட்டி நிரம்பிடுச்சு.
என்னது தொண்ணூத்தி ஒன்பது குடமா?
ஒன்பது ஊத்துனா தொண்ணூத்தி ஒன்பது
ஏய் எப்படி ரொம்ப இருக்கும்?
அம்மா, இன்னும் மிச்சம் ஒரு குடம் தண்ணி இருக்கு, அது எங்க ஊத்துன்னு சொல்லுங்க, நான் ஊத்திட்டு போயிடுறேன்.
ஒரு குடம் தண்ணி இருக்கா?
ஆமா
இவன் தலையில ஊத்து.
ஊத்துவா. என் தலையில ஊத்துறத அம்மா பொண்ணு
ஏண்டா பரவாயில்லையே, அவ என்ன சொன்னாலும் செய்யறாடா. ஏய் வாடி, நான் என்ன சொன்னாலும் செய்வியா?
செய்வேம்மா, நீங்க எது சொன்னாலும் செய்வேன்.
இது சொன்னாலும் செய்யணும். என்னடா
இது வாய் எரியுது. அதான் சுட சுட மோர் கொடுத்தாங்களா?
மோர் கிடையாது.
இல்லை இல்லைம்மா, ஃப்ரிட்ஜு உள்ள இருந்து பால் பாக்கெட் எடுக்கிறதுக்கு பதில் தூக்க கல்ல மோர் பாக்கெட்டை எடுத்து ஊற்றி கலக்க குட்ட மோர் வாசனை வருது. ஆவின் பா
சரி வாய மூடு. சரி நான் என்ன சொன்னாலும் செய்வியா?
ஆ செய்வேம்மா.
செய்வியா? கை கொடு.
ம்.
இங்க வா, இங்க வா, இங்க வா. கை வை.
ஆமாடா,
என்னடா ஏன் கத்துற?
கரண்ட்ல வச்சு சாவடிக்க போறியே. நல்லவன் கட்டவன் தெரியுமா? அதுக்கு புச்சுக்கு மேல
நல்லவன் கெட்டவன் கிடையாது, நல்லது கெட்டது.
நல்ல
என்னடா என்னடா? டேய் உங்க அம்மா லெப்ட்ல விட்ட ரைட்ல திரும்ப உனக்கு மூடு வாய
பின்னாடி பார்த்து கூட விடக்கூடாது.
வாய மூடு. பத்மாவதி, நான் என்ன சொன்னா செய்வேன், சரியா?
அம்மா செய்வேம்மா. ஆ
சரி இப்ப உள்ள போயிட்டு அம்மாக்கு சாப்பாடு செஞ்சு போமா.
ஆ சரிங்கம்மா.
தெரியுதா?
அடிச்சு அடிச்சு அம்மா கையெல்லாம் வலிக்குது.
ஆமா.
ரேஷன் அடிச்சு போட்டு அம்மாவுக்கு புண்டா தீனி செஞ்சு வைப்போம்.
டேய் என்னது?
குண்டா குண்டால தீனி செஞ்சு.
சிக் வாய் முடுறா. போடி சமைச்சு வைப்போம்.
அம்மா அம்மா அடி அடிக்கிற அந்த ஒரே குழந்தை, உன் வயிற்றுலயும் குழந்தை பிறக்கல.
டேய்
எவ பெத்தா என்ன, தான் பெற்ற மகளா வளர்க்க கூடாத. நான் சாப்பாடு ஆக்கிறதுக்கு அமிச்சுக்கிற குழந்தை ஆக்க போச்சே. நம்ம ரெண்டு பேர் தான் இங்க நின்னுங்கிறோம். குழந்தை ஆக்க போச்சு. நம்ம
ஏய் கையறா எடி போ. இங்க வா.
இப்படியே தத்து இப்படியே தடுத்துனா எப்படித்தான் ஆள் பார்த்துட்டியா? நான்
படுக்க வச்சுட்டு வந்துக்கிற உள்ளே பாய் போட்டு.
பெரிய மாமா சின்ன மாமா
என்னதான்டா உனக்கு?
ஒண்ணும் கிடையாது.
டேய் உன்னை சொல்லி தப்பு கிடையாது.
கும்பல் போயிட்டாங்க அங்க.
ஆ
இந்த பேட்சில கும்பல் போயிட்டாங்க.
அது இப்பதானா? டேய்
கும்பல் எடுத்து கும்பல் போயிட்டாங்க.
யாரால நினைச்சு பாரு குட்டியே.
அது என்ன நடக்குமோ?
என்னடா வாய மூடு, கையெடு. டேய் அவளை சொல்லி தப்பு கிடையாது. அவளை என்ன பண்ணாலும் தடுத்து விடுறதுக்கு நீ இருக்கிறடா. நீ இருக்கும் போதால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால அவளை இங்கிருந்து நான் மலர் வேண கூட்டிக்கிட்டு போயிட்டு அங்க அவளை சாவடிக்க போறேன்டா.
மணி அண்ணன் தூங்கும் போது தின்னுக்குது அந்த நாய்.
உண்மையதான்.
அடிக்க எப்படியா முண்டை சாவு அடிக்க போட்டா இவ்வளவு தெம்பா சொல்லிக்கிற.
ஆமாண்டா.
அந்த பாழடைஞ்ச கணத்துல தள்ளிய
டேய் அவ செத்துட்டாள்னா அம்மா நான் கால் மேல கால் பண்ணி உட்காந்து சாப்பிடுவேன்டா.
நீ காலை ஆட்டுவியோ
அப்புறம்
என்னத்த ஆட்டுவியோ?
பார் புளியா மரத்தை ஏறி பண்ணி.
நானு புளிய மரத்துல ஏறிக்கும், அப்புறம் இறங்காது.
ஆமா ஆமாண்டா. போயிட்டாங்க கீழே விட்டுறேன் அப்படியே.
கடவுளே, ஒரே குழந்தை பத்மாவதி மலவரம் கொண்டு போய் பாழடைந்த கிணத்துல தள்ளி சாவடிக்க போறேன். சாவடி அந்த குழந்தை கூட செத்து நானும் மடிஞ்சு போறேன்.
ஆமாண்டா. யாரு
நீ ஒரே ஆளு இந்த கலைதேவில இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் வாங்கிக்கணும்.
ஆளு?
நல்லா குச்சி அடிச்சுக்கணும். குமரேசன் கூட வாழ்ந்துட்டு வா.
சிக்காய விடுறா. அதெல்லாம் போகட்டும். ஏய் போ பத்மாவதி மாமா. பத்மாவதி எங்க எங்கம்மா இருக்க? மாமா மாமா என் ராஜாத்தி மாமா என்னம்மா? அம்மா ஏய்
டீ ஓட்டுறேன் பலாப்பழத்து டீ
இங்க வா. அடிக்க மாட்டேங்க வாடா. இதுக்கப்புறம் உனக்கு வேலையே கிடையாது சரியா? இதுக்கு மேல நீ சப்போர்ட் பண்ண வந்தனா அப்படின்னா உனக்கு அவளுக்கு லிங்க் இருக்குதா?
என்ன இல்லைங்க?
அவளை வச்சிருக்கிறிய நீ?
ஐயோ, ஊரு அடுக்குமா, உலகம் அடுக்குமா?
சொல்லு.
அந்த குழந்தைய நானா வச்சுக்கிறேன்.
ஆமா.
எந்த பார்த்தா சொல்ற, நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேங்கிய. என் கோடை
ஏய் பாரு, இதுக்கப்புறம் வேலை கிடையாது, போடா போ, உள்ள போ, போய் ரெடியா போ, வராத.
உள்ள போ உள்ள போ உள்ள போ உள்ள போ.
பத்மாவதி, அம்மா உன்னை அடிச்சுட்டேனா? அம்மா ஏதோ தெரியாம அடிச்சுட்டுமா, வலிக்குதா?
நடிப்பு நாளைக்கு ஒரு நாளைக்கு ஒத்தி பாத்துக்கிறான்.
ஏய் அம்மா அடிச்சுட்டேனா?
நடிப்பு
உட்காருமா.
இல்ல வேண்டாம்மா, நீங்க இருக்கும் பொழுது நான் எப்படிம்மா அமர முடியும்?
இல்ல உட்காருமா. ஐயோ பரவாயில்லம்மா.
வேண்டாம்மா, என்ன விடுங்கம்மா, எனக்கு அரண்மனை வேலை இருக்கு, நான் போறேன்.
ஏன் பத்மாவதி?
அரை மணி வேலை கதை வந்துடு.
ஏய் போடா.
போற இரு தேவையா, போற இரு.
பத்மாவதி, அம்மா மேல உனக்கு கோவமா?
இல்லம்மா.
இங்க பாருமா, இப்படி எல்லாம் உன்னை அடிச்சதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்னம்மா?
நாளைக்கு திருமணம் செய்து கொண்டு போனா உன்னை யாரும் தவறா சொல்லக்கூடாதுமா, அதனாலதான். டேய் அமைதியா இருங்கடா. பத்மாவதி இங்க பாரு, அதெல்லாம் போகட்டும், உள்ள சாப்பாடு செஞ்சு வச்சிருக்கேன், இருக்கட்டும் பரவாயில்ல.
ஆமாம்மா.
ஆனாலும் இப்ப நீயும் நானும் எங்க தெரியுமா செல்ல வேண்டும்?
எங்கம்மா?
மலர்வனம் போக போறோமா?
மலர்வனத்திற்கா?
ஆமா, நான் உன்னை அடிச்சுட்டேன்ல.
நானா? உங்களோட நான் வரலம்மா.
ஐயோ பத்மாவதி இங்க வாமா, அம்மா உன்னை அடிச்சுட்டேன்ல, அதனால மன ஆறுதலுக்காக இருவருமே மலர்வனம் போகணுமா? புறப்படலாமா?
சரிம்மா.
எப்படி போகணும்?
எப்படிம்மா?
ஆடி பாடிக்கொண்டே போக வேண்டும் அல்லவா? எப்படி தெரியுமா? நதியோரோ நாடல் ஒன்றை நானும் கொண்டே நாட்டிலும் ஆடி இல்ல
ஆண்டா
பத்மாவதி மாமா. ஏய் நதியோரோ நாடல் ஒன்று நானும் கொண்டே நாட்டிலும் ஆடி
ஆயா.
ஏய் வெண்ணிற மேகம் வான் தொட்டு மூடுவதென்ன?
ஓடுவதென்ன? மலையை மூடுவதென்ன?
வெண்ணிற மேகம் வான் தொட்டு மூடுவதென்ன? மலையை மூடுவதென்ன? முகில் தானோ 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 சந்தன காடு இருக்கு, தேன் சித்திர கூடு இருக்கு, சந்தன காடு இருக்கு, தேன் சித்திர கூடு இருக்கு, தேன் வேண்டுமா நான் வேண்டுமா?
ஆனந்த ஆனந்தம் உலகந்தா.
பத்மாவதி, ஆ பத்மாவதி, அங்க என்னமா பாரு. ஏய் போடா,
அவர் ஏதோ சொல்ல வர்றாருமா.
அடா போடா,
நான் என்ன சொல்ல,
போ போடா போடா போடா.
இது பழத்துல மாட்டி போற
பத்மாவதி பாத்தியா?
என்னம்மா?
நல்லா பாருமா,
பனி பெயர்த்து பாருமா.
எனக்கு ஒன்றும் தெரியலையே.
இந்த மரக்கிளையில அழகா ஒரு பூ இருக்கு. அந்த பூ எனக்கு மிகவும் பிடிச்சிருக்குது. அதனால ஆமா போய் பறிச்சுட்டு வரமா.
ஐயோ அம்மா, என்னம்மா செய்றீங்க?
என்னம்மா?
அம்மா, அந்த அழகிய மலர் உங்களுக்கு வேண்டுமா?
ஆமா.
அம்மா, நீங்க உயரத்துல இருக்க அந்த அழகிய மலர் தான் பார்த்தீங்க.
என்னம்மா என்ன ஆச்சு?
கீழே பாருங்கம்மா, பாழடைஞ்ச கிணறு இருக்கு.
ஐயோ
அம்மா, நீங்கள் மலர் பறிக்கும் சமயத்துல தவறி கிணத்துல விழுந்துட்டீங்கன்னா உங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அதற்கு பிறகு என்ன யாருமா பார்த்துப்பாங்க.
ஆயிடுச்சுன்னா என்னம்மா சொல்ற?
அதனால உங்களுக்கு அந்த மலர் தானே வேண்டும், நான் பறிச்சு தரேன்.
ஆமா. நீயாம்மா பத்மாவதி, நீ எப்படி பெரிய பெரிய சின்ன பொண்ணாச்சேம்மா?
ஆமாம்மா. ஆ இல்லம்மா, நான் எப்படியாவது முயற்சி செய்து உங்களுக்கு அந்த மலரை பறிச்சு தரேன்.
ஆமா பட்டு சொல்லிட்டா உண்மையாகவா?
ஆமாம்மா, அதனாலதான்.
பாத்துமா, பத்திரமா பாத்துமா, ஆகட்டுமா?
சரிங்கம்மா. ம்
ஏய்
எங்க போற?
மலர் பறி
அம்மாக்கு மலர் பறிக்க போறியா?
ம் ஆசைப்பட்டு கேட்டாங்க. கீழே கிணறு இருக்கு,
அம்மா செத்துடுவாங்க.
விழுந்துட்டாங்கன்னா
என்னடா குழந்தை ஒருத்தர் கெடுக்கிற?
நானா கெடுக்கிறேன் அம்மா.
ஆ
போற மலர் பறிக்க அம்மாவுக்கு கடைசியா என் முகத்தை பார்த்துக்கிட்டு போ.
ஆ நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன்.
கடைசியா கடைசியா தோசை சுத்தமா அதை சொல்றேன் நான்.
ஏய் என்னடா என்னடா பேசுற? இது என்ன என்னது இது?
உனக்கு ஒளியும் ஒளியும் பாடம் கூட தெரியாது போல.
எந்தா போ போ போடா உள்ள.
அங்க புத்தக
பாத்துமா பாத்துமா, இதுக்கப்புறம் விடக்கூடாது, இப்பவே தள்ளணும்.
மலர் பறிச்சு தரமா?
இதனால் நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், மதிவதனாபுரி நாடு ராஜசேகர மன்னர் அவர் பெற்றெடுத்த அந்நாட்டு இளவரசர் சிவமணி இறந்து பிணக்கோலத்தில் காட்சியளிக்கிறார்.
என்ன?
இறந்து போன பிணத்திற்கு யார் பெண் கொடுக்க வருகிறீர்களோ நாட்டில் பேர்பாதி ராஜ்யமும் ரூபாய் பத்து லட்சமும் வழங்கப்படும்.
அங்க பாத்தியா, அந்த மலர் பக்கத்துல பாம்பு இருக்குதுமா. வேணாம் வேணாம், அந்த கோபுரத்துக்கு அடிச்சிட்டுன்னா என்னால தாங்க முடியாதுமா. என்னடா,
மலர் பேசிட்ட
வேணாம் வேணாம், அந்த மலர் எனக்கு வேணாம்டா.
பறிக்க அம்மா வேண்டாம்னு சொல்லிட்டாங்க.
எங்க அனுப்பலாம்?
பாம்பு இருக்கா?
எங்க இருக்குது? ஏமா பாம்பா இருக்குது மேல.
ஆமா ஆமாண்டா, விஷ பாம்புடா, விஷத்தை கக்கிடும்.
நீ பார்க்காத, நீ பார்க்காத, நீ பார்க்காத பாம்புகளா சொல்லு.
நான் பாப்பேன்.
அனகொண்டாவுல இருந்து ஈர்த்தரம் குட்டி வரைக்கும் பார்த்துக்கிற வரைய.
சரி வாய மூடு. பத்மாவதி பாருமா, நீ உள்ள போயிட்டு போய் போயிடு, நான் வந்துடுறேன். சரி சரியா? ஆகட்டும். டேய்
தேவடியா தெய்வமே, சாவடிக்கிறேன்னு இட்டாங்க.
ஆமா
ஒரே நாள் துக்கம் தூக்கி போட்டுட்டு போயிடுவோம்.
ஆமா,
ஒரு ஒரு நாள் அவங்க பெற்ற சாகரத்தை விட ஒரே அடியா சாகடிக்கத்தானே.
சாகிறத விட உம் இல்லடா, என் மனசு மாறிடுச்சு.
ஏன் சாகடிக்கல? நடி
அவளை சாவடிச்சு நடப்பற நான் வரப்போறேன், ஒண்ணுமே கிடையாது. அதனால அவளுக்கு திருமணம் பண்ணி வைக்க போறேன்டா. திருமணம்.
என் ராஜாத்தியா, என் சிரிச்சியா, ஐயோ ஐயோ, என் கண்ணு, என் கண்ணு, இப்பதான் துணியில கொஞ்சம் கொடுக்கணும். இரு, காசு தெரியாது.
ஏச்சி விடுறா.
ஆ அம்மா அடி அடிச்ச அம்மா நான் சுடு தண்ணி செத்து போறாங்க உள்ள.
ஆமா
அதனால திருமணம்னு சொல்றேன்.
ஆமா
ஒரு பெண்ணுக்கு கால காலத்துல திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
ஆமாடா.
திருமணம்னு சொல்றியே, மாப்பிள்ளை எப்படி இருப்பார்?
ஆமா, மாப்பிள்ளையா?
அழகா இருப்பாரா?
மாப்பிள்ளை அழகா இருப்பாருடா.
எந்த நாடு?
எந்த நாடா? மதிவதி நாட்டு நாடுடா.
மதிவதனாபுரி நாடு.
ஆமா, அந்த நாட்டு மன்னருக்கு, ஆமா, அவருடைய பெற்றெடுத்த மகன்.
ராஜசேகர மன்னர் அவர் பெற்றெடுத்த மாப்பிள்ளை பேரு
டேய், மாப்பிள்ளை பேர் சிவமணிடா.
என்னம்மா?
சிவமணி.
நாலு மணியா?
சிவமணிடா.
சிவமணி, பத்மாவதி சிவமணி. நாங்க பார்த்திருந்தா கூட இப்பேற்பட்ட திருமணத்தை ஏற்பாடு செய்திருக்க முடியாது.
ஆமா,
மாப்பிள்ளை எங்க வேலை செய்கிறார்?
மாப்பிள்ளையா?
எந்த கோலத்தில் இருக்கிறார்?
மாப்பிள்ளை இப்போ இறந்த பிணமா இருக்கிறாருடா.
ஐயோ,
என்ன?
அடி கொலை கொலகார பாவி,
ஏய்
செத்து போன பிணத்துக்கு தாலி கட்ட துணை போறியே.
ஆமா.
நீ பெற்றெடுத்த மகளா இருந்தா பெற்பட்டு செயலை செய்திருப்பாயாடி.
ஐயோ
பெற்ற விளக்கத்தால் தெரியும் பிள்ளையோட பட்ட விளக்கு என்ன தெரிய போகிறது?
ஏய் இங்க பாருடா, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
ஏய்,
என்னதான் இருந்தாலும் அவளை வெறுமனையா சாவடிச்சு எனக்கு ஒண்ணுமே வரப்படுறது கிடையாது. அதனால அவளை நான் இறந்த பிணத்திற்கு தாலி கட்ட போறேன், விட போறேன்டா. அப்படி விட்டா எனக்கு பத்து லட்ச ரூபாய் பணமும் நாட்டுல பேர் பாதி எனக்கு எடுத்துறாங்களாடா.
அடி கொலகார பாவி, கேவலம் பத்து லட்சம் ரூபாய் பணத்திற்காகவோ பாதி ராஜ்யத்திற்காகவோ இப்பேற்பட்ட செயலை செய்கிறாயே.
ஆமா.
நீ செத்த பிறகு கூட வருமாடி அந்த பத்து லட்சம்.
ஏய் வாய மூடுறா.
ஒரு மனிதனுக்கு ஆறு அடி மண்ணு கூட சொந்தம் இல்லடி.
என்ன பண்ணலாம் அதுக்கு?
நீ செத்து சுடுகாட்டுல பொச்ச பிறகு ரொம்ப நாளானா உன் எலும்பெல்லாம் வாரி போட்டுட்டு உன் மேல இன்னொரு பணத்தை புதைப்பாங்க.
போட்டுட்டு
ஒரு மனிதனுக்கு ஆறு அடி மண்ணு கூட சொந்தம் இல்லை.
இப்ப என்ன பண்ணலான்ற?
பாதி ராஜ்யத்திற்காக ஒரு பெண்ணின் வாழ்க்கை அழிக்க துடிக்கிறாயே உலகார பாவி.
ஏய் மூடுற வாய. இங்க பாருடா, அதெல்லாம் எனக்கு தெரியாது.
பா
நான் திருமணம் செய்து வைக்கதான் போறேன், வைக்கதாண்டா போறேன். நான் புறப்பட்டு போறேன்.
எப்போ ஒரு பெண்ணோட வாழ்க்கையை அழிக்கிற துணிப்பட்டது இன்று முதல் உன்னாண்ட நான் வேலை செய்யற மாதிரி இல்லை.
நீ வேலை செய்யல, என்ன பண்ண போற? என்ன அது அது கேக்குறதெல்லாம்? ஐயோ அப்பா, இந்த மாதிரி காட்டினா அத்தியா விடுறா
ஏன் இது எங்க அம்மா வாங்கி கொடுத்தது, அரசாங்கத்துல வாங்கி கொடுத்தது.
இதெல்லாம்.
போய் நாளைக்கு தோச்சு கம் கம்பவுண்டு போட்டு கம்பவுண்டு
ஏய் இங்க பாரு, அதெல்லாம் தெரியாது.
கம்பவுண்டு.
நான் திருமணம் செய்துக்க தான் போறேன். நான்.